ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, ஏன் உனக்குள் இத்தனை போராட்டம்? எதற்காக மனதளவில் இவ்வளவு கொதித்து போகிறாய்? ஏன் இவ்வளவு ஆவேசப்படுகிறாய், அவசரப்படுகிறாய்? என் மீது நம்பிக்கை குறைந்து விட்டதா? நீ உனக்கான விஷயங்களை சரி செய்ய வேண்டும் என என்னிடம் தானே வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் வைத்திருக்கின்றாய். அதை நடத்தி கொடுப்பதற்குள்ளாகவே எதற்காக எல்லா விஷயங்களையும் அவசர அவசரமாக தவறாக செய்து முடிக்கிறாய் என் செல்லமே? உன்னுடைய கால பைரவர் என் மீது நம்பிக்கை குறைந்து விட்டதா என நானே யோசிக்க கூடிய அளவிற்கு பல தவறான யோசனைகளையும் செய்து கொண்டிருக்கிறாய். உனக்காக காலம் வரும், எல்லாம் சரியாக நடக்கும், நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்று சொல்லியும் கூட இப்படி நீ அவசரப்பட்டால் அவசியமான விஷயங்களை கூட இழக்க நேரிடும் என்பதை புரிந்து கொள். நீ செய்யக்கூடிய தவறான செயல்களாலும் அவசரப்படுவதாலும் கோபப்படுவதாலும் பதட்டப்படுவதாலும் வாழ்க்கையை நினைத்து வெறுப்பதாலும் தான் உன் மீது கடும் கோபத்தோடு உன்னுடைய கால பைரவர் எச்சரிக்க வந்துள்ளேன். உயர்ந்த நிலையை அடைவது உறுதி என்று நான் சொல்லிய பிறகும் எதற்காக இப்படி புத்தியில் தடுமாற்றம் அடைகிறாய்? தடுமாற்றம் அடைந்து நீ தடைமாறி போகக்கூடாது என்பதால் தான் இப்பொழுது அவசர அவசரமாக ஓடி வந்துள்ளேன். உன் வாழ்க்கை தொடங்கிய இடத்தை ஒரு பொழுதும் மறந்து விடாதே என் செல்லமே. எவ்வளவோ கீழிருந்துதானே இப்பொழுது இந்த நிலைமைக்கு வந்துள்ளாய். இதுவே உன இதுவே உனக்கு ஓரளவிற்கு நல்ல நிலைமைதான். அதற்கும் தாண்டி உனக்கான நல்ல நிலைமையையும் உயர்வையும் உன் வாழ்க்கையில் நான் கொடுப்பேன் என்றுதானே சொல்லியிருக்கிறேன். அதற்குள் அவசரமாக எதையாவது செய்து எதற்காக யாரிடமும் போய் அவமானப்படவும் ஏமாறவும் போகிறாய்? யாரிடமும் ஏமாறாமல் யாரும் வளர்ந்து விடவும் முடியாது. ஏனெனில் ஏமாற்றமும் அவமானமும் எல்லா மனிதர்களுக்கும் கிடைத்தே தீரும். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று வெறி எண்ணம் கொண்டவர்கள் ஏதாவது ஒரு தடையோ தடங்கல்களையோ ஏமாற்றங்களையோ நிச்சயம் சந்தித்துதான் தீருவார்கள். நீ யாரையும் ஏமாற்றாமல் வாழ்கிறாயல்லவா? அதுவே போதும் எனக்கு. நிச்சயம் உனக்கான ஏற்றத்தை நான் கொடுப்பேன். அதற்குள்ளாகவே ஏன் எதுவுமே நல்லது நடக்கவில்லை, நான் சும்மா வார்த்தைகளால் தான் மாயாஜாலம் காட்டுகின்றேன் என்று அவசரப்பட்டு வருத்தப்படுகிறாய் அல்லது கோபப்படுகிறாய்? உன்னுடைய கால பைரவர் கோபத்தை பார்த்திருக்கிறாயா?
நல்லது செய்பவர்களுக்கு மட்டும்தான் நான் நல்லவனாக இருப்பேன். கெட்டது செய்யக்கூடிய மனிதர்களுக்கு உடனுக்குடன் தண்டனை கொடுக்கக்கூடிய கொடுங்கோல் ராஜா என்பதை நீ மறந்து விடாதே என் செல்லமே. நல்லது செய்யக்கூடிய என் பிள்ளையாகிய உனக்கு ஒரு அப்பாவாக இருந்து எல்லா வேலைகளையும் நான் சரியாக செய்து கொண்டிருக்கிறேன். அதற்குள் எதற்காக நீ இப்படி அவசரப்படுகிறாய்? நல்லதே நடக்கும் என்று கொஞ்சம் நம்பிக்கை வை. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் நிச்சயம் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் அல்லவா? வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நீ எவ்வளவோ முயற்சி செய்கிறாய். கொஞ்சம் கூட உழைக்காமல் எவ்வளவோ மனிதர்கள் இங்கு நிம்மதியாக இருக்கிறார்கள். ஆனால் இடைவிடாது முயற்சியை செய்து கொண்டு வெற்றியை பெற வேண்டும் என்ற வைராகியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் தானே இருக்கின்றாய். ஆனால் நீ குறையாத முயற்சிகளை செய்து கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்ற வைராகியத்தோடு தன்னம்பிக்கையோடும் தானே வாழ்ந்து கொண்டிருந்தாய். பிறகு எப்படி உன் மனம் இப்படியெல்லாம் யோசிக்கின்றது? உனக்கான நல்லதை நான் செய்து கொடுப்பேன் என்று சொல்லியும் கூட ஏன் உன் மனம் தடுமாறுகின்றது என் தங்கமே? நான் உனக்கான நல்லதை செய்யத்தான் வந்திருக்கின்றேன். எந்த சூழ்நிலையையும் எதிர்த்து நிற்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள் வந்துவிட்டது. இனிமேல் இந்த தன்னம்பிக்கையும் முயற்சியின் மூலமாகவே உன் வாழ்க்கையை நான் அழகானதாக அமைத்துக் கொடுப்பேன். அவசரப்படாதே. வாழ்க்கையின் அழகு என்பது நீ எவ்வளவு சந்தோஷமாய் இருக்கின்றாய் என்பதில் இல்லை என் செல்லமே. உன்னால் எவ்வளவு பேர் தங்கள் வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்கின்றார்கள் என்பதில்தான் உன் வாழ்க்கை இருக்கின்றது. ஒரு புத்திசாலி சாதிக்க முடியாத விஷயத்தை கூட ஒரு பொறுமைசாலி நிச்சயம் சாதித்து விடுவான். நீயும் அப்படி பொறுமைசாலி பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பதுதானே என்னுடைய ஆசையும். இதை நான் ஏற்கனவே உன்னிடம் சொல்லியும் கூட ஆறு வேடம் போட்டுக்கொண்டு சுற்றி இருக்கும் மனிதர்களிடம் ஏமாந்து போவதற்கு தயாராக நீ ஏன் தவறான விஷயங்களை யோசிக்கிறாய்? மனிதர்கள் எத்தனை தவறான மாறுவேடம் போட்டாலும் உன்னுடைய கால பைரவர் நான் உனக்கு காலமாகவும் சூழ்நிலையாகவும் இருந்து அவர்களின் எல்லா குணத்தையும் உனக்கு நிச்சயம் நான் காட்டி கொடுத்து விடுவேன். கோபத்தால் எதையும் தூக்கி எறிந்து விடலாம். ஆனால் கோபத்தையும் சலிப்பையும் யார் தூக்கி எறிகின்றார்களோ அவர்கள்தான் வாழ்வில் வெற்றி அடைய முடியும். இப்பொழுது உன் வாழ்வில் நல்லது நடக்காவிட்டால் என்ன? இப்படியேவா உன் வாழ்க்கை இருந்துவிடப் போகின்றது? இன்னும் நீ வாழ வேண்டிய நாட்களும் அனுபவிக்க வேண்டிய சந்தோஷமும் நிறைய இருக்கின்றது. நீ வசதியாக வாழும் பொழுது ஓடி வந்தவர்களெல்லாம் இப்பொழுது வறுமை வந்துவிட்டது என்று தேடி ஓடிதானே போனார்கள். உன்னை விட்டு விலகி போனவர்களை நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம். உன்னை சுற்றி நின்று கொண்டு எப்பொழுது பார்த்தாலும் எதற்கு எடுத்தாலும் குறை சொல்லி குத்தி காட்டிக் கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு இடையேதானே வாழ்ந்து கொண்டிருந்தாய். அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டும் சிரித்து கொண்டும் சவாலான வாழ்க்கையை நீ வாழ்ந்ததெல்லாம் நான் அறிவேன். நிச்சயமாக நீ விதைத்த விதையானது ஒரு பொழுதும் மரமாக மாறாமல் போகாது. நீ செய்யக்கூடிய இந்த முயற்சியும் உழைப்பும் கூட நிச்சயமாக உன் கனவுகளை எல்லாம் நிறைவேற்றத்தான் போகின்றது. என் செல்லமே, உன் கனவுகள் நாளை நிச்சயம் நிஜமாகும். நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்தால் போதும். தோல்விகள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் செல்லும்படி நான் பார்த்துக் கொள்வேன். உனக்குள் திறமை இருக்கின்றது, வெற்றியை அடைய வேண்டும் என்ற தேடல் இருக்கின்றது, அதை காட்டிலும் பொறுமையும் உழைப்பும் கூட இருக்கின்றது. பிறகு எதற்காக நீ கவலைப்பட வேண்டும்? உணவில் உப்பு அதிகமாகிவிட்டால் அது அது ஒன்றிற்கும் பயனில்லாமல் தூக்கி போட வேண்டியிருக்கும். அப்படிதான் உன் வாழ்க்கையிலும் அவசியமற்ற தேவைகளும் குழப்பங்களும் கோபங்களும் கவலைகளும் ஆடம்பரமும் அதிகமானால் வாழ்க்கையே முடிவுக்கு வந்துவிடும். அதனால் தான் பொறுமையாக நிதானமாக எல்லா விஷயங்களிலும் யோசிக்க சொல்கிறேன். சில நேரங்களில் நீ மற்றவர்களை எதிர்பார்த்து காத்திருப்பதை காட்டிலும் உன் வழியில் நீ தனியாக செல்வதுதானே சிறந்தது. எதற்காகவும் யாரையும் எதிர்பார்க்காதே. நீ செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய நீயே தயாராகு. ஒரு பொழுதும் அவர் உதவிக்கு வருவார், இவர் வந்து ஏதாவது செய்வார் என மனிதர்களிடம் எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வைத்துக் கொள்ளாதே என் செல்லமே. நீ ஒரு பொழுதும் மற்றவர்களை கேலி செய்து சிரித்தது கிடையாது. அதே அதே போல உன்னுடைய கவலைகளையும் மற்றவர்களிடம் சொல்லி அவர்களையும் வருத்தப்பட வைத்தது கிடையாது. எல்லா சமயங்களிலும் எல்லாரிடமும் நல்ல புன்னகையை தானே வைத்திருக்கிறாய். அப்படிப்பட்ட பேரழகியாக இருக்கக்கூடிய உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களையும் கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். ஒரு சிலருக்கு நீ இலையாக தெரிகிறாய், ஒரு சிலருக்கு நீ கிளையாக தெரிகிறாய், ஒரு சிலருக்கு உன் குடும்பத்தை அன்போடு அரவணைத்து பாதுகாக்கக்கூடிய மரமாக தெரிகிறாய். ஆக உனக்குள் எவ்வளவோ இருக்கின்றது. அதை பார்க்கும் மனிதர்கள்தான் ஒவ்வொரு விதமாக புரிந்து கொள்கிறார்களே தவிர நீ எல்லாம் கலந்த கலவை. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. நன்றி.